ஸ்கைப்பின் ஸ்கைப்பின் ஊடாக ஸ்கைப் போன்ற ஊடகங்களின் ஊடாக திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க இது போன்ற ஊடகங்களின் ஊடாக தலாக்கு திருமணம் போன்றவைகள் உறுதிப்படுத்துவதாக இருந்தால் நிஜ வடிவில் சாட்சிகள் என்ன செய்யணும் அதுக்கு இருக்கணும் இன்ன நபர் தான் அந்த ஸ்கைப்பில் வந்தார் என்பதற்கு பிரச்சனை வருகிற நேரத்தில் நிரூபிப்பதற்கு இன்ன நபர் தான் அதை சொன்னார் என்பதை ஏற்றுக்கொள்கின்ற அமைப்பிலான சாட்சியாளர்கள் இல்லாமல் இந்த மாதிரி நடத்த நடத்தினால் அது செல்லாது காரணம் நாளைக்கு வந்து இப்போ ஒருத்தர் வந்து அக்காதமிக்காக பண்ணுறாரு ஏற்றுக்கொள்கிறேன் என்ற வார்த்தையை சொல்றாரு நாளைக்கு அவர் சொல்லலாம் என்ன இது யாரோ ஒருவர் என்ன செஞ்சிட்டார் ஒரு ஃபேக் அமௌண்ட்டை வச்சு என்ன அதில் ஆக்டிவ் பண்ண விட்டு பேச வச்சுட்டார் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை நான் அப்படி பேசவே இல்லை அது வேறொரு ரெக்கார்டிங்கை கொண்டு வந்து இதில் ப்ளே பண்ணி விட்டார்னு ஒருத்தர் சொன்னாராக இருந்தால் உதாரணமாக சொன்னதாக இருந்தால் அந்த இடத்துல அதை எப்படி நிரூபிக்கிறது நாளைக்கு வந்து காதி சபைக்கு போக வேண்டியவர்கள் சைபர் கிரைமுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன்லாம் என்ன செய்ய ஏற்படும் ஏற்படும் இதை உறுதிப்படுத்துறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு எனவே அந்த மாதிரியான ஒரு வேலை செய்வதாக இருந்தால் நிஜ வடிவில் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கணும் மிஜ வடிவில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறேன் சொன்னால் நேரடி சம்பந்தங்கள் இருக்கணும் இந்நாள் பொறுப்புவே நேரடியாக ராயிட்டு நான் தான் அவரோட பேசி என் சார் அங்கே போய் செய்கிறேன் என்ற அடிப்படையில் இங்கே உள்ள ஒருவருக்கும் அங்கே உள்ள ஒரு ஒருவருக்கும் நேரடியான தொடர்பு சாட்சியாளர்கள் இவைகளெல்லாம் முன்னுக்கு முன்னுக்கு என்ன செய்யணும் விரிக்கணும் வெறுமனே இஸ்கைப்பின் ஊடாகவே எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பில் நடக்குமாக இருந்தால் நாளைக்கு வந்து பிரச்சனை சிக்கலென்று வந்தால் இல்லை என்று சொல்வதற்கு சிம்பிள் இல்லை என்று சொல்வதற்கு சிம்பிள் ஸ்கேப்பில் அவர் ஓன்று சொல்கிறாரே தவிர மற்றபடியான இதெல்லாம் வந்து சிம்பிளாக என்ன செஞ்சிடும் அது முடிஞ்சிடும் நேரடியாக நடக்கக்கூடிய சுஹூது ஐயான் என்று சொல்லுவாங்களே அதாவது நேரடியான சாட்சிகள் அவைகளுக்கு இல்லாத பட்சத்தில் அது பாதிக்கும் உதாரணமாக தந்தை இங்கே இருக்கிறார் மகள் அதாவது இருக்கிறாங்க அவர் ம மருமகன் அங்கே இருக்கிறார் இப்போ இவங்க திருப்பி அங்கே போக போகிறதும் இல்லை அல்லது அவங்க இங்கே வர போகிறதும் இல்லை அப்படின்வீங்களே ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் வர அப்படின்னு இப்போ அக்கதனிக்கா அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு ஏதோ ஒரு காரணமாக அக்கதனிக்கா செஞ்சு முடித்த பின்னால் நாளைக்கு அதாவது இதை ஒரு வழக்குண்டு வந்தால் இது எப்படி இதை தீர்க்கற இது எப்படி பிரச்சனை உண்டாக்குற நாளைக்கு அவர் மறுத்துட்டார்டா இப்படி நடக்கலை அப்படின்னு மறுத்துட்டாரன்டா இதை எப்படி தீர்க்கிறது ஸ்கேப்பு அதாவது கம்பெனிக்கு போகிறதா அல்லது சைபர் கிரைமுக்கு போகிறதா இப்படி விளையாட்டான ஒரு விஷயமாக இதனை செஞ்சிடும் மாறிடும் எனவே அப்படி நடத்துகிற சந்தர்ப்பத்தில் வந்துடாயிட்டுமா கணவன் அங்கே இருக்கிறார் அது சம்மந்தமான பொறுப்பாளர் யார் இங்கே அவர் அவர் இவர் தான் அதுக்கு சாட்சி இவர் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்றது இருக்கணும் அல்லது வழியா வழி அங்கே இருக்கிறார் இங்கே வலி யார் பொறுப்பு வழிக்கு யார் பொறுப்பு இவர் ஆராயிட்டு ஓகே இப்படின்னு நிஜ வடிவில் அவர் பொறுப்பு அப்படின்ற திம்மத்தை அவருடைய தலையில் போகக்கூடிய அமைப்பிலான ரெண்டு மூணு பொறுப்பாளர்கள் இருக்கும் என்று சொன்னால் இது போன்ற தெளிவான முறையில் அதாவது ஊடாக நடக்கக்கூடிய திருமணங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இது போன்ற தெளிவான சாட்சிகள் நேரடி சாட்சிகள் இருக்கும் பட்சத்தில் இது போன்ற திருமணங்கள் செல்லும் அப்படி இல்லாத நேரத்தில் இது போன்ற திருமணங்கள் செல்லாது காரணம் அது வெறும் அதாவது எப்ளிகேஷன்களையும் சாஃப்ட்வேர்களையும் ஊடகங்களையும் கொண்டு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சாட்சியாக என்ன செய்ய அது மாறாது போன்ற நேரடி சாட்சிகள் உறுதிப்படுத்துவதற்கு இல்லாத பட்சத்தில்